வணக்கம். நடிகர் அஜித் அரசியலுக்கு வருவாரா என்ற தலைப்பிலே பார்ப்போம். நடிகர் அஜித் நிறைய ரசிகர்கள், விஜய் அவர்களுக்கு எப்படி இருக்குதோ அதே போல் பல மடங்கு ரசிகர்களை கொண்டவர், நிறைய பேரால் விரும்பப்படுபவர், தான் உண்டு தன்னுடைய தொழில் உண்டு என்று இருப்பவர். அப்படிப்பட்ட அரசியலுக்கு வருவாரா என்பது பற்றி இன்று அவர் ஜாதக ரீதியான விளக்கத்தை பார்ப்போம். அவர் ஜாதகம் ஒரு சிறப்பான ஒரு யோகமான ஜாதகம். அதில் சுக்கிரன் உச்சம் கூட புதன், செவ்வாய் உச்சம் கூட ராகு, சூரியனும் உச்சம். அங்கே தான் ட்விஸ்டே இருக்குது. என்னென்னா செவ்வாய் உச்சமாக இருந்து ராகு இருக்கிறதுனால தான் வெளிநாட்டில் இருந்து கார் ரேஸ்லாம் ஜெயிக்கிறாரு. செவ்வாயோட வேகத்தை வந்து அதில் பயன்படுத்துகிறார், வெளிநாட்டில் பயன்படுத்துகிறார். சுக்கிர உச்சமாக இருக்கிறது புதன் கூட கலைத்திறமை அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அப்போ சூரிய உச்சத்துக்கு அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அதை தடுக்கிற விஷயங்கள் அதை பற்றி கணிக்க முடியாமல் ஏன் இருக்குன்னா, அவருக்கு சந்திரன் கேது ஜாதகத்தில். அப்போ வந்து அவராக முடிவெடுத்தா தான் உண்டு. அவரோட சில பிரின்சிபல்ஸோடு இன்றைக்கி வந்து குடும்பம் போதும், நமக்கு நிம்மதியான வாழ்க்கை போதும் அப்படி இருந்துகிட்டு இருக்காரு. அது மாறலாம். ஆனால் வேற யாரும் அவரை போய் கன்வின்ஸ் பண்ணி என் கட்சிக்கு பண்ணுன்னு மாற்றிட முடியாது. அவராக நினைத்தால் அது எதிர்காலத்தில் நடக்கலாம். அவராக நினைத்தால், மனது வைத்தால் வருவதற்கு வாய்ப்பு வந்தால் வெற்றி பெறுவதற்கு சிறப்பான வாய்ப்பு இருக்கிறது. அவருக்கு சூரியன் உச்சம், சுக்கிர உச்சம், செவ்வாய் உச்சம், மிகச்சிறப்பான வெற்றி அடையலாம். இதை அவர் கவனத்துக்கு கொண்டு சென்றால் அவராக வந்து திரும்பவும் சொல்கிறேன், அவராக முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுத்தால் சிறப்பான வெற்றி காத்திருக்கிறது. ஆனால் யாரும் அவரை பயன்படுத்தி கொள்ள முடியாது. நன்றி, வணக்கம்.